மட்டன் குழம்புக்கு மட்டன் நல்லா மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு வேகட்டும். மட்டன் குழம்புக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய், நல்லா சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். 2 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்க. குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கறி அதில் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போடலாம், நல்லா இருக்கும் கறி குழம்புக்கு. கத்திரிக்காய் போடுவாங்க, நல்லா வெள்ளை கத்திரிக்காய் போடலாம், சூப்பராக இருக்கும். ஏற்கனவே கறியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். மட்டன் குழம்புக்கு ஒரு 4 பெத்த தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கசகசா. இதோடு நீங்கள் 2 முந்திரி பருப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம், உங்களுடைய சாய்ஸ் அது. இது நல்லா அரைச்சிக்கலாம். மசாலாலாம் பச்சை வடையெல்லாம் போயிட்டு அரைச்ச தேங்காய் அதில் ஊற்றி விடலாம். குழம்பு கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். 1/4 டீஸ்பூன் பெப்பர், விருப்பம்னா பெப்பர் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷன் தான், இல்லைன்னா வேண்டாம். இப்போ தேவையான கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளி கொண்டு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, கொஞ்சம் கருவேப்பிலை ஊற்றிக்கலாம். நல்லா கம கமன்னு மட்டன் குழம்பு தயார். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.